Hi friends, welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி உங்களால் காலையில் எவ்வளோ சீக்கிரமாக எந்திரிக்க முடியுது? சரி, அதை பற்றி ஒரு நாலு டிப்ஸு தான் எங்களுக்கு கொடுங்களேன், நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் பார்க்குறோமே, எங்களால் எந்திரிக்க முடியுதா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ பெரிய பிளான்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு நம்ம மைண்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து செய்கிறது தான். இருந்தாலும் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில விஷயங்கள் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து அது ஒரு மாற்றமாக தான் இருக்கும். இப்போ நமக்கு ஒரு இன்னொரு த்ரீ டேஸில் நமக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுவாங்க. ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து அது கண்டினியூவாக வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த லாஸ்ட்டு டென் டேஸாகவே நம்ம வந்து ரொம்ப லேசியாக தான் இருந்திருப்போம். ஏன்னா நமக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பசங்களுக்கு ரெடி பண்ண வேண்டாம், எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. ஸோ அதனால் லேட்டாக எந்திரிக்கலாம், லேட்டாக. ஆனால் வேலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக அதை வந்து ரொட்டீனை ஃபாலோ பண்ண தான் செய்வாங்க. ஸோ இது என்னைய மாதிரி உள்ளவங்களுக்கு நான் வந்து சொன்னேன். ஸோ நான் இப்போ ஃபாலோ பண்ணுற ஒரு நாலு விஷயம், பொதுவாக இந்த நாலு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மிராக்கிள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நைட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். நைட்டு நம்ம எத்தனை மணிக்கு தூங்குகிறோம், ஸோ நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கணும். நைட்டு வந்து ஒரு டென் ஓ கிளாக்குக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட கிச்சன் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தூங்க வந்துடணும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெட்ரூம்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளோட மொபைலை நம்ம எடுக்கவே கூடாது. எடுத்தோன்னா நம்ம வந்து நைட்டு டுவெல் ஓ கிளாக் தான் நம்ம தூங்குறது, அதுவும் தாண்டி கூட நம்ம தூங்குற டைம்லாம் இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம வந்து குடிக்க நம்ம இப்போ தூங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போங்க, நமக்கு வந்து ஈஸியாக வந்து நமக்கு தூக்கம் வந்துடும். நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரூம்குள்ளே இப்போ தூங்க போனதுக்கப்புறமா நம்ம எதையுமே நம்ம திங்க் பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம அதுதான். இன்னொன்று, நம்ம பசங்கள்கிட்ட நம்ம கணவர்கிட்ட வந்து நம்ம வந்து என்ன நடந்துச்சு எப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் முடியாட்டு, ஐயோ இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன சொல்யூஷனு, இந்த மாதிரி ஏதாவது வந்து நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ணுறதோ, ஸோ ஏதாவது நடந்த ஒரு விஷயத்தை வந்து அதை போட்டு மைண்டில் போட்டு திரும்ப திரும்ப அதை யோசிக்கிறதோ, இந்த மாதிரி விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணிட்டாலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு தூக்கம் நமக்கு வந்துடும். அதாவது படுத்தோட நம்ம தூங்கிடலாம். இதை தான் நம்ம வந்து மெயினாக நம்ம ஃபாலோ பண்ணோம். நீங்கள் அந்த ஹேபிட்ஸை மட்டும் நம்ம வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோன்னு வைங்களேன், காலையில் ஷார்ப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் நம்ம வந்து தூங்கி முழிச்சிடலாம். நம்மளை தூங்குங்கன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன செய்யாது, தூக்கம் வரவே செய்யாது. ஸோ நைட்டு இந்த மாதிரி விஷயத்த நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டோம்னா உண்மையாகவே நம்ம வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்கலாம். ஏ ச அதாவது எல்லாருக்குமே உடம்புல வந்து அசதி அப்படிங்கிறது ஒன்று இருக்க தான் செய்யும். இல்லாமல் மனுஷங்க யாராலுமே இருக்குன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். உழைக்கும் போது நம்மளுக்கும் ரெஸ்ட்டுங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். அது அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த நைட்டு மொபைலை மட்டும் நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து குறைச்சிட்டோன்னா நம்மளோட கண்ணுக்காக இருந்தாலும் சரி தான், நம்மளோட மைண்டுக்காக இருந்தாலும் சரி தான், ஒரு நல்ல ரிலாக்ஸு கிடைக்கும். நமக்கு நல்ல ஒரு தூக்கம் வரும். பீஸ்ஃபுல்லாக நம்ம தூங்கினாலே நம்ம வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம அடுத்த நாள் நம்மளோட டைமை வந்து நம்ம ஆக்டிவாக நல்லா செய்யலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் இதை ஃபாலோ பண்ணி தான் உண்மையாகவே கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் நான் வந்து பார்த்தது. காலையில் எந்திரிக்கிறது அப்படிங்கிறனால மூணு மணிக்கு எந்திரிக்கணும், நாலு மணிக்கே எந்திரிச்சிடணும், அப்போ தான் நம்ம ஆக்டிவாக இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து தாராளமாக நம்ம எந்திரிச்சிருக்கலாம். எந்திரிச்சிடும் முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அமைதியாக அப்படியே உட்காந்துடும். உட்காந்துட்டு நம்ம வந்து யோசிக்கணும், நம்ம வந்து என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டு, நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன சமைக்கலாம், அதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். இல்லை நம்மளோட நம்மளோட ரொட்டீன் வந்து இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணலாம், பிள்ளைங்களுக்கு லஞ்ச் என்ன கட்டலாம், அல்லது நம்ம என்ன வந்து இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம், அதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட வேலையை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மிராக்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து எந்த தான் ஒரு டென்ஷன் இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் வருமோ, ஐயோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் நமக்கு வந்து கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். இன்றைக்கி நம்மளோட லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரசம், பாவக்காய் பொரியல், அப்புறம் அப்பளமும் வச்சு என்னோடய லஞ்சை நான் ஸ்மூத்தாக முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.